வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். லுசர்ன் ரயில் நிலையத்தில் பெண் மீது பாலியல் வல்லுறவு, சந்தேக நபர் தலைமறைவு. புத்தாண்டு தினத்தில் சுவிட்சர்லாந்தில் மூன்று குழந்தைகள் பிறந்துள்ளதாக அறிவிப்பு. சூரிச் புது வருட கொண்டாட்டத்தில் குற்றச் செயல்கள், பல்வேறு நபர்கள் கைது. கார்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் எண்பத்தி ஒன்பது வயது பெண் பலி. ஆர்காவில் பயங்கரம், தீயில் சிக்கிய லம்போர்கினி உட்பட எழுபத்தி ஐந்து கார்கள்.
உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று.
தொடர்பென விரிவான செய்திகள். மலர்ந்துள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டில் உங்கள் வாழ்க்கை வளமாகட்டும், துன்பங்கள் கரைந்து இன்பங்கள் நிறையட்டும், கனவுகள் நனவாகி வெற்றிகள் குவியட்டும். அன்பான சுவிஸ் தமிழ் ஊடக சொந்தங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் சுவிஸ் தமிழ் ஊடகத்தின் சார்பில் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சூரிச் புதுவருட கொண்டாட்டத்தில் பல்வேறு குற்றச் செயல்கள் இடம்பெற்றுள்ளதாக சூரிச் நகர காவல்துறை அறிவித்துள்ளது. சூரிச் நகர காவல்துறை புத்தாண்டு தினத்தன்று பல்வேறு போலீஸ் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. சூரிச் ஏரிப்படுக்கையில் பிரபலமான புத்தாண்டு ஈவ் கொண்டாட்டத்தின் போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருகை தந்திருந்தனர். நிகழ்ச்சிக்கு முன்பும் நிகழ்ச்சியின் போதும் தனியார் பட்டாசுகளை வெடிக்க தடை விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டாலும் பார்வையாளர்கள் சிலர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. கூட்ட நெரிசலில் பட்டாசு வெடித்தமையினால் பட்டாசுகளை சோதனை செய்து பறிமுதல் செய்யப்பட்டது. அதிகாலை மூன்று மணிக்கு தடையை மீறியதற்காக பதிமூன்று பேருக்கு அபராதம் விதித்துள்ளதோடு அந்த இடத்தை விட்டு வெளியேறும் நோட்டீஸ்களையும் போலீசார் வழங்கினர். மக்கள் மீது நேரடியாக பட்டாசுகளை வெடித்ததற்காக பதினாறு வயது துருக்கிய இளைஞனும் பத்தொன்பது வயது சிறிய இளைஞனும் கைது செய்யப்பட்டனர். பட்டாசு வெடிப்பு சம்பவங்களை தவிர வேறு செயற்பாடுகளும் இடம்பெற்றதாக சூரிச் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இரவு பத்து மணிக்கு பிறகு அல்ஜீரியாவைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஏழு வயதுடைய இரண்டு ஆண்கள் பிக் பாக்கெட்டில் ஈடுபட்டதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டனர். நள்ளிரவு பன்னிரண்டு பதினைந்து மணியளவில் முப்பத்தி நான்கு வயதான ஜெர்மனி ஒருவர் வெட்டு துப்பாக்கியுடன் சோதனை செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டார். மேலும் நள்ளிரவுக்கு பின்னர் ஒரு பெண் பாலியல் துன்புறுத்தல்களை சந்தித்ததாக புகார் அளித்துள்ளார். குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளி முப்பத்தெட்டு வயதான துருக்கிய நபராவார். அவர் உணவு விடுதியொன்றில் வைத்து பாதிக்கப்பட்டவரினால் அடையாளம் காட்டப்பட்டு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். ஹாட்பிளட்ஸ் அருகே உள்ள நிலக்கீழ் பாதை ஒன்றில் சட்டவிரோத பார்ட்டி குறித்தும் போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். அடர்ந்த மூடுபனி காரணமாக நீர்நிலை அமைதியாக இருந்தது. இருப்பினும் வாக்குவாதம், சொத்து சேதம், சட்டவிரோத பட்டாசு கொளுத்துதல், குப்பை தொட்டிகள் மற்றும் கொள்கலன்கள் தீ வைத்தல் உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்கள் இரவு முழுவதும் போலீசாரிடம் புகார் அளிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. லுசேர்ன் ரயில் நிலையத்தில் பெண் மீது பாலியல் வல்லுறவு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை லுசேர்ன் பொல்ஹவுசன் ரயில் நிலையத்தில் இந்த தீவிர சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக லுசேர்ன் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நேரில் பார்த்த சாட்சியின் அடையாளம் தெரியாத நபரொருவர் பெண்ணை கற்பழிக்க முயன்றதாக தெரிவிக்கப்படுகிறது. லுசேர்ன் காவல்துறை திங்களன்று இச்சம்பவத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணியளவில் இடம்பெற்றுள்ளதாகவும் நேரில் பார்த்த சாட்சியின் அடிப்படையில் அந்த நபர் அந்த பெண்ணை தாக்குவதை பார்த்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நபர் தலையிட்டு தாக்கியவரை இழுத்துச் சென்று தண்டவாளத்தில் தள்ளியதோடு இதனை அடுத்து அந்த இடத்தை விட்டு சந்தேக நபர் தப்பியோடியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் போலீசார் அவரை நாய்களுடன் தேடுதல் நடத்தி இதுவரையில் சிக்கவில்லை. விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக லுசேர்ன் காவல்துறையினர் அறிவித்துள்ளனர். விசாரணையின் முன்னேற்றத்திற்கு இடையூறு ஏற்படாத வகையில் மேலதிக தகவல்கள் எதுவும் தற்போது வெளியிடப்படாது எனவும் லுசேர்ன் கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆர்கோ மாகாணத்தில் சுஃபிகொன் முனிசிபாலிட்டியில் புத்தாண்டு பிற்பகுதியில் நிலத்தடி கார் நிறுத்துமிடத்தில் லம்போர்கினி ரக கார் ஒன்று தீப்பிடித்து எரிந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. அதோடு சேர்த்து தீயில் எழுபத்தி ஐந்து கார்கள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிர்ஷ்டவசமாக இச்சம்பவத்தின் போது யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என ஆர்கோ கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். பைக் கார்டனில் உள்ள குடியிருப்பு பகுதியின் நிலத்தடி கார் நிறுத்துமிடத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இரவு பத்து மணியளவில் கராச்சில் புகை வருவதை குடியிருப்பாளர்கள் கவனித்தனர். தீயணைப்பு துறையினர் வந்து பார்த்தபோது கராஜ் முழுவதும் புகையால் நிரம்பியிருந்தது. எரிந்து கொண்டிருந்த லம்போர்கினி முற்றிலும் தீயில் கருகி நாசமானது. இதன் போதான சேதத்தின் சரியான அளவு இன்னும் தெளிவாக தெரியவில்லை மற்றும் தீ விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மற்றுமொரு சம்பவம் ஆர்கவ் லவுஃபன்பூர்க்கில் இடம்பெற்றுள்ளது. அங்கு ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு தீப்பற்றி எரிந்துள்ளது. மறைமுகமாக பட்டாசு வெடித்தமையினால் இச்சம்பவம் நிகழ்ந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். எனினும் குடியிருப்பாளர்கள் சரியான நேரத்தில் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டு தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார்.
இரண்டு கார்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் எண்பத்தி ஒன்பது வயது பெண் பலியாகியுள்ளார். ஆர்கோவில் நீடர்வில் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் படுகாயமடைந்த எண்பத்தி ஒன்பது வயதான பெண்ணொருவர் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். விபத்துக்கு பிறகு வயதான பெண் ஆபத்தான நிலையில் அராவ் கண்டோனல் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். துரதிருஷ்டவசமாக டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் அவர் கடுமையான காயங்களுக்கு உள்ளாகியிருந்தமையினால் உயிரிழக்க நேர்ந்துள்ளதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இவ்விபத்து முப்பதாம் தேதி மாலை நீடர்வில் நீடர்வில் பகுதியில் இடம்பெற்றது. அந்த பெண் தன்னுடைய காரை ஓட்டிச் சென்ற போது எதிரே வந்த வாகனம் அவர் மீது நேருக்கு நேர் மோதியது. மற்றொரு காரை ஓட்டி வந்தவர் குடிபோதையில் இருந்தமையினால் எதிரே வந்த பாதையில் காரை ஓட்டிச் சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து நடந்ததற்கான சரியான சூழ்நிலையை போலீசார் தற்போது விசாரித்து வருகின்றனர். விபத்துக்கான காரணத்தை தெளிவுபடுத்துவதற்காக அரசு வழக்கறிஞர் அலுவலகம் குற்றவியல் விசாரணையை தொடங்கியுள்ளது. புத்தாண்டு தினத்தில் சுவிட்சர்லாந்தில் மூன்று புதிய குழந்தைகள் பிறந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டின் முதல் குழந்தை அராவில் பிறந்துள்ளது. குறித்த பெண் குழந்தையின் பெயர் அமீலி என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அவர் பிறக்கும் போது மூவாயிரத்தி எண்ணூற்றி முப்பது கிராம் எடையுடனும் ஐம்பத்தி மூன்று சென்டிமீட்டர் உயரமும் கொண்டு காணப்பட்டுள்ளார். அமீலி மற்றும் அவருடைய தாயார் இருவரும் நலமாக இருப்பதோடு பராமரிக்கப்பட்டு வருகின்றனர். அமீலிக்கு பிறகு மூரி மருத்துவமனையில் ஆட்ரியன் என்ற ஆண் குழந்தை ஒன்றும் பிறந்துள்ளது. அவர் ஜனவரி முதலாம் தேதி அன்று அதிகாலை மூன்று பதினாறு மணிக்கு பிறந்துள்ளார். ஆட்ரியன் மற்றும் அவருடைய தாயும் நலமாக இருப்பதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். மற்றொரு புத்தாண்டு குழந்தை லோய்கேர் மருத்துவமனையில் பிறந்துள்ளது. அங்கு காலை ஆறு ஒன்று மணியளவில் அந்த குழந்தை பிறந்துள்ளதாக மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. குறித்த ஆண் குழந்தை மூசா என பெயரிடப்பட்டுள்ளது. சிறுவன் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி பத்து கிராம் எடையுடனும் நாற்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர் நீளத்துடனும் பிறந்துள்ளதாகவும் மூசாவும் அவருடைய குடும்பத்தினருடன் நலமாக இருப்பதாக மருத்துவமனை நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை நாடுங்கள். நன்றி.